பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
பெலனடைய நிரப்பிடுமே பெலத்தினாவியே, பெலனடைய நிரப்பிடுமே பெலத்தினாவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தினாவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தினாவியே, அசைவாடும் ஆவியே தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய எங்கள் உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தரே அந்த ஆவியானவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த ஆவியானவர். தேவன் ஆவியா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பொழுது பரிசுத்த ஆவியினாலே முத்திரையிடப்பட்டோம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் தான் அந்த ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை உண்டு. ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். ஆகவே உற்சாகமாய் இந்த காலை வேளையிலே ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், குருடருக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்று ஆண்டவராய் இயேசு இங்கே சொல்லுகிறார். யோர்தான் ஆற்றிலே அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே புறாவை போல பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் வந்து அமர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எதற்காக ஆவியானவர் நம்மேல் இருக்கிறார் என்றால், அவர் இருக்கிற இடத்துல விடுதலை உண்டு. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன விடுதலைகளை இங்கே ஆண்டவருடைய ஆவியானவர் செயல்படுத்துகிறார் என்றால், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுத்தார். மாத்திரமல்ல, இருதயம் நறுங்கொண்டவர்களை குணமாக்கும்படி அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுத்தார். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படி ஆண்டவர் என் மேல் இருக்கிறார், ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று இங்கே ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் நம் ஒவ்வொருவர் மேலும் இருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாமும் அதே போல விடுதலையை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு விடுதலையை கொடுக்கிறவர்களாய் இருப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் நம் மூலமாய் செயல்பட்டு அநேகருக்கு நாம் விடுதலை கொடுக்கிறவர்களாய் ஆண்டவர் நம்மை மாற்றுவார். ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு காரியத்தை குறித்து எப்படி விண்ணப்பிப்பது, எப்படி ஜெபிப்பது என்று தெரியாமல் இருக்கும் பொழுது ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக பிதாவிடத்தில் வேண்டுதல் செய்கிறாராம். ஆகவே இந்த காலை வேளையில எதை குறித்தும் நாம் பயப்பட வேண்டாம். ஆகவே தான் ஆண்டவராக இயேசு சொன்னார், நான் போவேனே ஆகில் தேற்றரவாளன் வருவார். நான் போய் தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். எருசலேம், யூதேயா, சமாரியா, பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது பலனடைகிறோம். ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது நாம் மற்றவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர்களாய் இருக்கிறோம். அதே நேரத்துல அதே ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நல்ல பரிசுத்த ஆவியானவருக்காக, கர்த்தருடைய ஆவியானவருக்காக நாம் நன்றி சொல்லுவோம். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. வசனத்தை கேட்ட எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இந்த காலை வேளையிலும் கூட வசனத்தை நாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அந்த வார்த்தையில் ஆவியானவர் கலந்திருக்கிறார். அந்த வார்த்தை நமக்குள்ள வரும் பொழுது ஆவியானவர் நமக்குள்ளே பிரவேசிக்கிறார். ஆவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது ஒரு விடுதலை வருகிறது. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை. வார்த்தையை கேட்டு அதை அப்படியே நாம் உட்கொள்ளும் பொழுது நமக்குள்ளே கர்த்தருடைய ஆவியானவர் விடுதலையை கொடுக்கிறார். இந்த காலை வேளையிலே பேதுரு ஆண்டவருடைய வார்த்தையை பேசிக்கொண்டே இருந்தான். ஜனங்கள் கவனமாய் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இந்த காலை வேளையிலே வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில இறங்குகிறார். அவர் உங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார். பலவீனங்களை ஆண்டவர் மாற்றுகிறார். இந்த காலை வேளையில நம்மை பலப்படுத்துகிறார். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோட உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதேங்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய உடன்படிக்கையின் வார்த்தைகள், ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள், இவைகளை எல்லாம் நாம் தியானிக்கும் பொழுது, அதை குறித்து நாம் பேசும் பொழுது ஆவியானவர் நம் நடுவிலே நிலை கொண்டிருப்பார். ஏனென்றால் அந்த வார்த்தைக்குள்ளே ஆவியானவர் இருக்கிறார். ஒவ்வொரு வேத வசனங்களும் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அந்த வார்த்தை ஆவியா இருக்கிறது. அந்த வார்த்தைக்குள் ஆவியானவர் இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அதே போல இன்று காலையில நம்ம மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி கொண்டிருக்கிறார். உங்களுடைய பலவீனங்களை மாற்றுகிறார். உங்களுக்கு இப்பொழுது விடுதலை தருகிறார். உங்களுடைய ஆவியில ஒரு விடுதலை, உங்கள் சரீரத்தில் ஒரு விடுதலை, நொறுங்குண்ட இருதயத்தில் ஒரு விடுதலை, பலவீனங்களிலே ஒரு விடுதலை. இந்த காலை வேளையில ஆவியானவர் சில சூழ்நிலைகளிலே நமக்காக பிதாவிடத்திலே வேண்டுதல் செய்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த நல்ல ஆவியானவருக்காக நன்றி சொல்லுவோம். கர்த்தருடைய ஆவி நம்மோடு கூட இருக்கிறார். நாம் விடுதலையோடு கூட ஆண்டவரை ஆராதிப்போம். அநேக விடுதலைகளை பெற்று ஆண்டவருக்கு சாட்சியாய் நிற்போம். நம்மை ஆண்டவர் பலப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் விடுதலை கொடுக்கிறவர்களாய் நம்மை பயன்படுத்துவார். இயேசு கிறிஸ்து மேலிருந்த அதே ஆவியானவர் நம்மேல இருக்கிறார். நாம் விடுதலை பெறுவதோடு மற்றவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர்களாய் நம்மை பயன்படுத்துகிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆவியானவர் இறங்கி வந்து ஆவி ஆத்துமா சரீரத்தில் ஒரு விடுதலை இந்த காலை வேளையில கொடுக்கிறபடினாலும் உமக்கு நன்றி. ஒவ்வொருவருடைய பலவீனங்களும் மாறுகிறதற்காய் நன்றி. சிறையிருப்புகள் மாறுகிறதற்காக நன்றி.
ஆண்டவரே, இருதயம் நறுங்குண்டவர்கள் இப்பொழுது குணமாக்கப்படுகிறபடியினால் உமக்கு நன்றி. நொறுங்குண்ட இருதயத்தை ஆண்டவர் பலப்படுத்துகிறீர், விடுதலையாக்குகிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. இவர்கள் மற்றவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர்களாய் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்துவீராக என்று சொல்லி இந்த காலை வேளையில ஜெபிக்கிறோம். ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கும் பொழுது அவர்களோடு இருக்கிற ஆவியானவர் பெருமூச்சுகளோடு கூட பிதாவிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவர் மேலும் ஆவியானவர் நிலை கொண்டிருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. எப்படி வசனத்தை கேட்டவர் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், அதே போல இந்த காலை வேளையில ஒவ்வொருவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி இருக்கிறீர், அவர்களோடு நிலை கொண்டிருக்கிறீர், விடுதலையை கொடுக்கிறீர். உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.